என் அன்பு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. வரக்கூடிய குரூப் 2 2A எக்ஸாமுக்கு LCM HCFல மினிமம் 2ல இருந்து 3 கேள்விகள் வரைக்கும் கேட்க வாய்ப்பு இருக்கு. அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், புது புக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸை ஒருங்கிணைச்சு நிகர 100 கேள்விகள் 100% ஷார்ட்கட்டில் ஒரு 6 பகுதியாக டைப் 1, டைப் 2, டைப் 3ன்னு 6 டைப்பாக பிரித்து உங்களுக்கு கிளாஸஸும் கொடுத்தாச்சு, கொஷின்ஸும் ஒருங்கிணைச்சு ஒரே இடத்துல வச்சுருக்கேன். இது ஒரு கோர்ஸ் மாதிரி இருக்கும். அழகாக டைப் 1லேருந்து ஆரம்பிச்சிங்கன்னா டைப் 6 வரைக்கும் அழகாக பார்த்து முடிச்சிட்டா போதும், நம்மளை தாண்டி கொஷின் வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. சரி, எனக்கு வந்து இப்போ LCM HCFல 2லேருந்து 3 கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டீங்க, அது எப்படி நான் நம்புறது? அதே மாதிரி எந்த மாதிரி கேள்விகள் கேட்பாங்க அப்படின்னு ஒரு டவுட்டு கண்டிப்பாக எல்லாருக்குமே வரும். அதற்காக நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு கேட்டாங்க பாருங்க, யாருமே இப்படி கொடுத்துருக்க மாட்டாங்க. கடந்த 10 வருஷம் குரூப் 2 கொஸ்டின் எடுத்துட்டுங்க. 10 வருஷம்னா 2015, 16, 17, 18, 19 மாடல் கொஸ்டின் விட்டாங்க. அதுக்கப்புறம் 2022, 2025 குரூப் 2 நடந்திருக்கு இந்த 10 வருஷத்துல. அதில் 2024ங்க, சரிங்களா, 2024 குரூப் 2ல 2 கேள்வி, 2022 குரூப் 2ல வந்து 3 கேள்வியை கேட்டாங்க. 2018 குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா 2 கேள்வி கேட்டாங்க. கடந்த 3 எக்ஸாம் எடுத்துக்கிட்டா 2 அல்லது 3 கேள்விகள் LCM HCFல கேட்டுட்டு வராங்க. அதுக்கப்புறம் 17, 16ல தலா ஒரு கேள்வி, அதுக்கப்புறம் 15 குரூப் 2ல வந்து 2 கேள்வி, 19 குரூப் 2ல வந்து ஒரு கேள்வி. அப்போ கடந்த 10 வருஷத்துல LCM HCFல இல்லாத ஒரு கொஷினே இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 1 அல்லது 2 அல்லது 3 கேள்விகள் வரைக்கும் கேட்குறாங்க அப்படின்றது தெளிவாக கிளியர் கட்டாக புரியுது. ஓகே, அப்போ நமக்கு என்னென்ன வச்சுக்கலாம்? ஸோ 2லேருந்து 3 கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்குது 2025 குரூப் 2ல. ஓகே, அந்த கேள்வி எப்படி இருக்கும், என்ன மாடலாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ நான் அதுக்கு என்ன பண்ணிட்டேன், ஒரிஜினல் கேள்வியை, அதுவும் இப்போ டிஎன்பிஎஸ்சி ஆன்சர் கீ வெளியிடுவாங்கல்ல, அந்த ஆன்சர் கீ எடுத்து அதில் LCM HCFல எப்படி கேட்டிருக்காங்க, எத்தனாவது கேள்வியாக கேட்டிருக்காங்கன்னு ப்ரூஃபோடே கொடுத்துட்டா நீங்கள் தாராளமாக கிராஸ் செக் பண்ணி பார்த்துக்கலாம். 2024 குரூப் 2ல வந்து 46வது கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா LCMல கேட்டிருக்காங்க, LCM HCFல. அதுக்கப்புறம் 49வது கேள்வியும் LCM HCFல கேட்டிருக்காங்க, 2 கேள்வி கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் 2022 குரூப் 2 எடுத்துக்கிட்டா 199, 148, அதுக்கப்புறம் 200வது கேள்வியா LCM HCFல கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து பார்த்தா இதுக்கப்புறம் வந்து 2018 தான் வந்துச்சு, சரிங்களா? ஸோ அதுவும் நான் எடுத்துன்னு வந்திருக்கேன். அப்படியே கீழே வருவோம். ஸோ கீழே வந்தால் வந்து பாருங்களேன், இங்கே வேகமாக வந்துட்டுனா கரெக்ட். 2018 குரூப் 2 எடுத்துக்கிட்டா அதில் 182வது கேள்வியும் 131வது கேள்வியும் 2 கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் 2017 குரூப் 2ல 171வது கேள்வியாகவும், 2016 குரூப் 2ல 191வது கேள்வியாகவும் கேட்டிருக்காங்க.
அதுக்கப்புறம் 2015 குரூப் 2ல வந்து பார்த்தீங்கன்னா 2 கேள்வி கேட்டிருக்காங்க. 148வது கேள்வியும் 189வது கேள்வியும். சரிங்களா? அழகாக கொடுத்துட்டேன். இது வந்து 2019 வந்து TNPSC Group 2 exam நடத்தலை, பட் டிஎன்பிஎஸ்சி அஃபிஷியலாகவே ஒரு மாடல் கொஷின் விட்டுருந்தாங்க. அதில் 181வது கேள்வியாக கேட்டிருந்தாங்க. சரிங்களா? ஸோ அழகாக இப்போ நான் ப்ரூஃப் கொடுத்துட்டேன்னா நீங்கள் என்ன பண்ணணும், டைப் 1ல இருந்து டைப் 6 வரைக்கும் கிட்டத்தட்ட நிகர 100 கேள்விகள் இருக்கும். ஒன் பை ஒன்னாக எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிருங்க. பார்த்து முடிச்சிட்டோம்னே உங்களுக்கு ஒரு மாடல் டெஸ்ட் இதோ இங்கே கீழே இருக்கு பாருங்க, ஸ்டார்ட் ஆன்லைன் டெஸ்ட்னு இருக்கும். ஜஸ்ட் இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணால் இப்போதைக்கு ஒரு 12 கேள்விகள் வச்சிருக்கேன். ஃபியூச்சரில் இன்னும் ஒரு 3 கேள்வி சேர்த்து ஒரு 15 கேள்வி மாடல் டெஸ்ட்டாக கொடுக்குறேன். பட் இப்போதைக்கு இந்த 12 கேள்வியை ஒர்க் அவுட் பண்ணிங்க. ஏன்னா நான் நடத்தின மாடலிருந்து மிக மிக முக்கியமான கேள்விகள் ஒவ்வொரு கேள்வியாக எடுத்து கொடுத்துருக்கேன். புரியுதுங்களா நான் சொல்கிறது? ஸோ இப்போ இதுக்கு எது சரின்னு பார்த்தா, இப்போ நீங்கள் ஆப்ஷன், இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஆப்ஷன் சி நான் கிளிக் பண்ணுறேன். கரெக்டாக இருந்தால் க்ரீனில் காட்டும், தப்பாக இருந்தால் ரெட்டில் காட்டும், அவ்வளோதான். ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம், நெக்ஸ்ட் கொடுத்து ஒவ்வொரு கொஸ்டினாக நீங்கள் செக் பண்ணி பார்த்துங்க. இதில் டைமரும் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த டைமர் மூலமாக நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எவ்வளோ நேரத்தில் முடிக்கிறீங்க அப்படின்னு செக் பண்ணிக்கலாம். சரிப்பா, நான் இந்த கோர்ஸ் எப்படி ஆக்சஸ் பண்ணுறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது எப்படி இதை கையாள்வது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கீழே டிஸ்கிரிப்ஷனில் LCM HCF, LCM and HCF அப்படின்னு இருக்கும். LCM and HCFனு இருக்குமா, அதை கிளிக் பண்ணால் இப்போ டிஸ்பிளே தெரியுற இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இந்த பேஜில் வந்துட்டு முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கே இந்த இது வந்து லோட் ஆகும். சரிங்களா? அந்த சர்வர்லேருந்து லோட் ஆகும். அதனால் கொஞ்சம் டிலே எடுத்துக்கும். அதுக்கப்புறம் இங்கே இல்லையேன்னு கேட்காதீங்க. நீங்கள் பேஜை ஓப்பன் பண்ணோடனே அப்படியே கொஞ்சம் கீழே வந்துட்டு மேலே வந்து பாருங்க இருக்கும். புரியுதுங்களா? ஸோ இந்த ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்துட்டு அப்படியே மேலே வந்தீங்கன்னா உங்களுக்கு டைப் 1ல இருந்து டைப் 6 வரைக்கும் இருக்கு. ரிவேர்ஸில் காட்டும். ஆனால் நீங்கள் படிக்கிறதா இருந்தால் தயவு செஞ்சு டைப் 1ல இருந்து படிக்க ஆரம்பிங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இப்போ எப்படி சார் டைப் 1னா நீங்கள் என்ன பண்ணுங்க, இப்போ உங்கள் ஓவராலாக உங்களுக்கு புரிஞ்சிச்சா LCM எப்படி கேட்டிருக்காங்க, அந்த இது ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லாம் பார்த்துருங்க. ஸோ கொஸ்டின்லாம் எப்படி கேட்டிருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ அப்படியே என்ன பண்ணுங்க, டைப் 1 கிளிக் பண்ணுங்க. ஜஸ்ட் அந்த டச் பண்ணுங்க. டச் பண்ணால் இதுவும் நம்ம பேஜுக்கு போகும். இதில் வந்து பார்த்தீங்களா டைப் 1ல எத்தனை கணக்கு நான் நடத்தியிருக்கேன் அப்படின்றங்க பாருங்க. டைப் 1 எடுத்துக்கிட்டா அப்படியே வந்தீங்கன்னா ஸோ இதில் வந்து கொஷின்ஸ் வந்து காட்டும். சரிங்களா? ஸோ கொஷின்னு அதுக்கு ஆன்சர் வந்து இப்போ பாருங்களேன், விடை காட்டு அப்படின்ற மாதிரி இருக்கும். ஜஸ்ட் அதை விடையை காட்டுன்னு கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஆன்சர் என்ன அப்படின்னு காட்டும். புரியுதுங்களா? ரொம்ப ஈஸி. ஸோ இதே மாதிரி நான் நடத்தின சம்ஸ் மொத்தம் டைப் 1ல வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைப் 1 ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடிலாம் வந்து இதில் கேட்கவே இல்லை. இந்த 2015 இதுலேருந்து ரெகுலராக ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப இம்பார்ட்டன்றதால தெளிவாக நீங்கள் பார்த்துங்க. சரிங்களா? ஓகே. சரி, இப்படியே வந்தீங்கன்னா இதில் எத்தனை கேள்வி, 11 கேள்வி நடத்தியிருக்கேன். நீங்கள் 11 கேள்வி முதல்ல செக் பண்ணி பார்த்துங்க. சரிங்களா? செக் பண்ணி பார்த்துட்டு அப்படியே கீழே வாங்க. கீழே வந்தீங்கன்னா ஷார்ட்கட் வீடியோ அப்படின்னு கொடுத்துருப்பேன். நீங்கள் போய் யூடியூப்லாம் கூட தேட வேணாம். முதல்ல ஒர்க் அவுட் பண்ணிட்டீங்களா? ஸோ ஆன்சரை செக் பண்ணிட்டீங்களா? இதுக்கு அப்படியே எண்டுக்கு வாங்க. எண்டுக்கு வந்தால் இங்கே ஒரு யூடியூப் லிங்க் இருக்கும். ஜஸ்ட் இங்கே ப்ளே இதை வந்துச்சு பாருங்க. அப்படியே இங்கே ப்ளே பட்டனை கிளிக் பண்ணால் அப்படியே ப்ளே ஆகும். நீங்கள் போய் யூடியூபே போக தேவையில்லை, இங்கேயே அப்படியே கேட்டுக்கலாம். மொபைல் அப்படி திருப்பி வச்சுங்க. இது இப்போ நான் வச்சிருக்கிற மாதிரி வெஸ்ட்டு அழகாக ப்ளே பண்ணி நீங்கள் இப்போ 11 கொஷினுக்கும் ஷார்ட்கட்டில் பார்த்துக்கலாம். ஸோ நான் ஷார்ட்கட்டில் பார்த்துட்டு இங்கே நம்ம டீம் அட்மினோட கைத்தான் இது. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிளாஸை கவனித்து அவங்கள எழுதி வச்சுருக்காங்க. ஸோ இதை அவங்க கையில் எழுதுறத உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்காங்க. சிலருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறதும் அவங்க எழுதி வைக்கிறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் வீடியோ போகும்போது எழுதுறதுக்கு அவங்களுக்கு வாட்டை வராது. வீடியோ பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி எழுதுறதா இருக்கும். அதுக்கு டைம் டிலே ஆகும். நமக்கு தான் டைம் இல்லைல்ல. அதனால என்ன பண்ணிடு, நீங்கள் வீடியோ பார்த்து முடிச்சிருங்க. பார்த்து முடிச்சுட்டு அப்படியே இங்கே வந்து நாங்கள் என்ன அங்கே என்ன சொல்லியிருக்கணும் அதை அப்படியே இங்கே எழுதி வச்சுருப்பாங்க. இதை பார்த்து நீங்கள் காப்பி பண்ணி வச்சுக்கலாம். ஸோ அப்போ பாருங்களேன், ஒரு முறை டெஸ்ட் எழுதுறீங்க, ஒரு முறை வீடியோ பார்த்துறீங்க, அந்த வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இங்கே எக்ஸ்பிளனேஷன் இருக்குது, அப்படியே எழுதி வைக்கிறீங்க. ஒரு கேள்வியை நீங்கள் 3 முறை பார்க்கறதால உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ அதுக்கப்புறம் இதில் என்ன மாடல் இதில் கேட்டாலும் ஆன்சர் பண்ணிட முடியும். மோஸ்ட்லி இதே பேட்டர்ல தான் இருக்கும். என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டால் ஜஸ்ட்டு வேல்யூஸை மாற்றி கேட்பாங்க. ஸோ ஆனால் உங்களுக்கு ரூல் அந்த ப்ரொசீஜர் தெரிஞ்சு போச்சுன்னா அழகாக ஆன்சர் போட்டுடலாம். புரியுதுங்களா? ஸோ அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? புரியுதுங்களா? அப்படியே நீங்கள் பேக் பட்டன் வந்துருங்க. ஸோ பேக் பட்டன் வந்துட்டு மறுபடியும் என்ன பண்ணிக்கலாம், அடுத்த டைப் போய்க்கலாம். அடுத்த டைப் வந்து ரெண்டாவது டைப் ரொம்ப இம்பார்ட்டன்ட். சரிங்களா? ஸோ அதே மாதிரி முதல் 3 டைப்பும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் 3 டைப்பில் ஒரு கொஷின் கண்டிப்பாக கேட்டே ஆகணும். அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். இங்கே பாருங்கள், அந்த அளவுக்கு நாங்கள் என்ன சொல்கிறது, அனலைஸ் பண்ணி ரிசர்ச் பண்ணி தான் உங்களுக்கு வந்து இந்த கொஷின்ஸ் எல்லாம் செலக்ட் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ தேடி தேடி அலைய தேவையில்லை, இதை பார்த்தாவே போதுமானதாக தான் இருக்கும். சரிங்களா? தெளிவாக புரியுதுங்களா? சூப்பருங்க. சரி, கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். இந்த கொஷினுக்கான PDF வந்து நான் கூடிய சீக்கிரம் தரேன். முதல்ல உங்களுக்கு ஒரு கோர்ஸ் மாதிரி கொடுத்துட்டா நீங்கள் பாட்டுன்னு அழகாக படிச்சுட்டு இருப்பீங்க. PDF கொடுத்தா அது அந்த அளவுக்கு ஒர்த்தாக இருக்காது. ஆன்லைனில் படிக்கத்தான் பெஸ்ட்டாக இருக்கும் மேக்ஸை பொறுத்த வரைக்கும். ஸோ அதனால் நான் என்ன பண்ணியிருக்கேன், உங்களுக்கு அழகாக ஒருங்கிணைச்சு கொடுத்துருக்கேன். ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி ரேஷியோ டாப்பிக்கை ஒருங்கிணைச்சு கொடுத்துட்றேன். இதுக்கு முன்னாடி நம்ம டைம் அண்ட் ஒர்க்கை ஒருங்கிணைச்சு கொடுத்தோம். சரிங்களா? நான் அதெல்லாம் மொத்தமாக இது வரைக்கும் நான் அத்தனை எல்லாத்தையும் ஒரே இடத்துல வச்சு உங்களுக்கு தனியாக வீடியோவில் சொல்கிறேன். இப்போதைக்கு இந்த 90 90 100 கேள்விகளை ஒர்க் அவுட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்த்துக்கலாம். ஸோ இதில் வேறு ஏதாவது கணக்கு டவுட்டாக இருக்குது, இந்த கணக்கு நீங்கள் நடத்தவே இல்லை சார், என்னங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் அதை தனியாகவே உங்களுக்கு ஒரு வீடியோவாக போட்டு தாரேன். இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு உதாரணத்துக்கு இங்கே பாருங்களேன், இன்னும் ஒரு விஷயம் சொல்லிடுறேன், கொஞ்சம் கவனிச்சிங்க, நான் வந்து டிஸ்டர்ப் பண்ணல. ஸோ இந்த மாடல் கேட்பீங்க. அதோ இருக்கு பாருங்க.
ஏ அடுக்கு 3 மைனஸ் 1 அண்டு ஏ அடுக்கு 2 மைனஸ் 1, இதுக்கு HCF கண்டுபிடிக்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இது அல்ஜிப்ரா பேஸ்டு. அல்ஜிப்ரான்னா அது சிம்பிளிஃபிகேஷன் பேஸ்டு. ஸோ இது வந்து LCM தான். இப்போ நம்ம இது பார்த்தீங்கன்னா ரீசனிங் டாபிக் எண் எழுத்து காரணவியல்ல நமக்கு என்னன்னா ஏன்னா 1, பினா 2, சினா 3ன்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் இந்த ஐக்கு எக்ஸுக்கும் HCF கண்டுபிடி, அதுக்கப்புறம் சிக்கும் ஏதோ ஒரு எழுத்து சொன்னாங்க, அந்த ரெண்டு எழுத்துக்கும் LCM கண்டுபிடிச்சி ரேஷியோடுன்னுவாங்க. ஸோ அதுக்காக அது ரேஷியோ LCM மாறிடாது. ஸோ எல்சிஎம்மோட கான்செப்டை இயற்கணிதத்தில் பயன்படுத்தியிருக்காங்க. இயற்கணிதன்றது சிம்பிளிஃபிகேஷன், சரிங்களா? நான் இதுவும் நடத்துவேன். பட் இந்த டாபிக் நடத்தலையேன்னு சொல்லாதீங்க. இந்த டைப் வந்து சிம்பிளிஃபிகேஷனுக்குள்ளே அடங்கிறது. சொல்கிறது புரியுதுங்களா? சூப்பருங்க. ஸோ மீதி எல்லாம் முடிச்சுட்டு மேபி ஏதாவது முடிக்காமல் இருந்திருந்தா, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால், இல்லை எந்த டவுட்டாக இருந்தாலும் கமெண்ட் செக்ஷன்லையோ இல்லை எனக்கு வந்து பர்சனலாகவோ மெயில் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறேன். ஸோ கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. Bye brother and sister.